விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு varappu podum iyanthiram ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, mini tractor, tractor, rotavator, 5 கலப்பை, 9 கலப்பை, varappu podum iyanthiram, கதிர் அடிக்கும் இயந்திரம் போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம சேனலோட 4 பேஜில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு வண்டியோட ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோட இதையும் நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். இந்த இயந்திரத்தோட மாடல்னு பார்த்தீங்கன்னா JS06K 2024 மாடலுங்க. 2024 மாடலு ஸ்டார்டிங்கில் வாங்கியிருக்காங்க. இதனோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா HP பிராண்டுங்க. வெயிட் ஒரு 410 கிலோ இருக்குங்க இந்த மிஷினோட வெயிட்டு. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஷோரூம் கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது, பக்காவாக இருக்கும். ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 30 to 40 மணி நேரத்துக்குள்ளே தாங்க வண்டி ஓட்டியிருக்கும். இது வந்து சொந்த யூஸ் மட்டும்தான் ஓட்டியிருக்காரு, ரெண்டுக்கு எதுவும் ஓட்டலைங்க. சொந்த யூஸ் மட்டும் ஓட்டிட்டு வச்சுருந்துருக்காரு. இது கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபா கேட்குற அப்படிங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரமேயூருங்கிற பகுதியில் இந்த இயந்திரம் இருக்குங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரமேயூருங்கிற பகுதியில் இந்த வண்டி இருக்குது. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டியோட உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க. கால் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக கேட்டு நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி ரன் பண்ணி ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம Moorthi Agritech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.